பாடல்ல ஆரம்பிக்கிற என்னுடைய நாள், ஒருவேளை அன்னைக்கு ஏதாவது ஒரு சோர்வு வந்துருச்சுன்னா, ஏதாவது ஒரு துக்கம் வந்துருச்சுன்னா, ஏதாவது ஒரு கண்ணீர் வந்துருச்சுன்னு வைங்க, அன்னைக்கு நான் பாடின பாட்டுல இருந்து ஏதோ ஒரு வரி என்ன செய்யும், சடனாக வரும். நான் அப்போதான் அழ ஆரம்பிப்பேன். என் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் இப்படி வந்திருக்கும். நான் நினைப்பேன், எனக்கு ஆண்டவருக்கு நான் அழுறதே பிடிக்காது போல இருக்கு. என் கண்ணில் அப்படி கண்ணீர் வரும். அதுக்குள்ள ஒரு பாட்டை ஆண்டவர் கொடுப்பார். அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? உள்ள மனசுக்குள்ள, வைப் அவுட் your tears, உன் கண்ணை தொடச்சிக்கொள். உடனே நான் என் கண்ணை என்ன செய்வேன், நான் துடைப்பேன். தொடச்சிட்டு அவர் இப்போ சொல்லுவார், சந்தோஷமான பாட்டை பாடு. துக்கத்தில் இருக்கிறவன் இன்னும் துக்கமான பாட்டை பாடினா இன்னும் துக்கமாயிருவீங்க. துக்கத்தில் இருக்கும் பொழுதும் வியாகுலத்தில் இருக்கும் பொழுதும் என்ன செய்யணும்? பாட்டு பாடணும். எப்படிப்பட்ட பாடணும்? பாட்டு பாடணும், சந்தோஷமான பாட்டு. நான் ஸ்டார்ட் பண்ணுவேன், அல்லேலூயா துதி மகிமை. தெலுங்குல பாட்டு இருக்கு, அந்த பாட்டு. அல்லேலூயா ஸ்துதி மகிமா ఎల్లప్పుడూ దేవుని స్తుతించేదను. இங்கே நிறைய தெலுங்குக்காரங்க இருக்காங்க அந்த சென்னையில். நான் ட்ரெயினில் வர்றவங்க எல்லாம் வர்றாங்கன்னுமோ தெலுங்கு பேசிட்டு வராங்கன்னு நினச்சேன். நான் கேட்டேன், நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் தமிழ்நாடுக்கு போகிறீங்களா? இல்லை, நாங்கள் தமிழ்நாட்டில் சென்னையில் தான் இருக்கோம், ஆனால் நாங்கள் தெலுங்குக்காரங்க அப்படின்றாங்க. நினச்சேன் நிறைய பேர் தெலுங்கு.